ரஷ்யா உக்ரைன் போர்ல நேத்து நடந்த ஒரு சம்பவம் ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்திருந்துச்சு. நான்கு எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் விமானங்களை உக்ரைன் ஒரே ஏர்பேஸ்ல, மொனேன்கோ ஏர்பேஸ்ல வச்சு அடிச்சிட்டாங்கன்ற செய்தி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருந்துச்சு. ரஷ்யாவோட ஏர்ஃபோர்ஸ் அப்போ அவ்வளோதானா, இதுக்கப்புறம் வந்து ரஷ்யாவால் உக்ரைன் மேல ஸ்ட்ரைக் பண்ண முடியாதான்னு ஏகப்பட்ட கேள்விகள் எழும்பிட்டு இருக்கப்போ இந்த நியூஸ் வெளியான அடுத்த சில மணி நேரங்கள்ல இப்ப ரஷ்யா உக்ரைனை போட்டு புரட்டி எடுத்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் உக்ரைன் மேல நடந்த ட்ரோன் அண்ட் மிசைல் அட்டாக்கோட அந்த கவுண்ட்ஸ் எடுத்து பார்க்குறோம், இல்ல அவங்க பண்ண அந்த மிசைல்ஸோட அந்த கவுண்ட் எடுத்து பார்க்குறோன்னா இரநூறு, முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது இந்த மாதிரி கவுண்ட்ஸ் தான் இருக்கும். ஆனா முதல் முறையா ஐநூறு ப்ரொஜெக்டைல்ஸுக்கும் அதிகமா வெறும் ரெண்டரை மணி நேரத்துல உக்ரைன் மேல ஃபயர் பண்ணி ரஷ்யா ஒரு பெரிய ருத்ர தாண்டவத்தையே இந்த இடத்துல உக்ரைனுக்குள்ள நடத்தியிருக்காங்க. இதுல ஒரு எஃப் சிக்ஸ்டீன் விமானம் அழிக்கப்பட்டது மட்டும் இல்லாம அந்த எஃப் சிக்ஸ்டீனோட பைலட் கொல்லப்பட்டிருக்கிறதாவும் இப்போ ஒரு செய்தி வெளியில வந்திருக்கு. ஸோ இதை பத்தின செய்திகள் தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். ரஷ்யாவோட சம்மர் அஃபென்சிவ்ன்றது ஆரம்பிச்சிட்டதாகவும் செய்திகள் இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham T P Trendings. Ukraine ரஷ்யாக்குள்ள நடத்தக்கூடிய அந்த தாக்குதல்களோட விகிதம்ன்றது கடந்த மே மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் முப்பத்தி ஒரு சதவீதமா இருந்தது. இந்த மே மாசத்துக்கு அப்புறம் இந்த ஜூன் ஒரே மாசத்துல மட்டும் மற்ற மாசங்களோட கம்பேர் பண்றப்போ இந்த ஜூன் மாசத்துல மட்டும் ஒன்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ஸோ ஓவரால் பார்த்தோன்னா உக்ரைன் ரஷ்யாக்குள்ள ஸ்ட்ரைக் பண்ணக்கூடிய அந்த விகிதம்ன்றது சராசரியா நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் இப்ப அதிகமாயிருக்கு. உக்ரைன் இந்த அளவுக்கு ரஷ்யாக்குள்ள புகுந்து அடிக்கிறதுக்கு ஒன் அண்ட் ஒன்லி ரீசன் அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை நியூட்ரலைஸ் பண்றதும் அவங்களோட ஏர்ஃபோர்ஸோட பவரை குறைக்கிறது தான். ஏன்னா இந்த இடத்துல ரஷ்யா பண்ணக்கூடிய ஒரு ஸ்மார்ட்டான ஸ்ட்ராட்டஜி உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் ஜோனுக்குள்ள ரஷ்யாவோட விமானங்களை கொண்டு போகாம இருக்கிறது. இப்படி ஜோனுக்கு வெளியில இருந்தே கிளைட் பாம்ஸையும் லாங் ரேஞ்ச் கொண்ட க்ரூஸ் மிசைல்ஸும் ஃபயர் பண்றப்போ உக்ரைன் அந்த இன்டர்செப்டார் மிசைல்ஸை இந்த ஏவுகணைகளுக்காக மட்டுமே செயல்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஸோ இந்த இடத்துல அஃபென்சிவா எதுவுமே பண்ண முடியாம இவங்க கிட்ட இருக்கக்கூடிய கம்மியான லிமிடெட் ரிசர்வை டிஃபென்சிவ் ஆபரேஷன்ஸ்ல மட்டுமே பயன்படுத்துறதுனால குறிப்பிடத்தக்க ஒரு வெற்றி, இத்தனை விமானங்களை நாங்கள் அழிச்சிருக்கோம், இத்தனை பாம்பர்ஸ் நாங்கள் அழிச்சிருக்கோன்ற மாதிரி எந்த ஒரு கிளைமையும் உக்ரைனால பண்ண முடியல. அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் இந்த இடத்துல இந்த மாதிரி உக்ரைன் வீரர்கள் ரஷ்யாக்குள்ள போயிட்டு அடிக்கிறது, இல்ல உக்ரைனோட உளவாளிகள் ரஷ்யாவோட ஏர்பேசஸை டார்கெட் பண்றதுன்னு சாபோடேஜ் ஆபரேஷன்ஸ் இந்த இடத்துல அதிகமா நடந்துட்டு இருக்கு. ஸோ ரஷ்யாவோட இந்த லேட்டஸ்ட் மிசைல் ஸ்ட்ரைக் அதிகமான பாதிப்புகளை உக்ரைனோட முக்கியமான நகரங்களை ஏற்படுத்தியிருக்கு. கார்கிவ், சுமி, லிவ், போலாந்தோட எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய மூணு மாகாணங்கள், டான்பாஸோட அவுட்டர் ரீஜியன், தலைநகரமா இருக்கக்கூடிய கீவ், இந்த மாதிரி ஒட்டுமொத்தமா எழுபத்தி எட்டு இடங்கள்ல ரஷ்யாவோட இந்த ஸ்ட்ரைக் ஆனது நடந்திருக்கு. இதுல ஓவரால் பார்த்தோன்னா ஐநூத்தி முப்பத்தி மூணு ப்ரொஜெக்டைல்ஸை ரஷ்யா லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் ஏற்பட்டதுல இல்ல இது வரைக்கும் ரஷ்யா லான்ச் பண்ணதுல இதுதான் பிக்கஸ்ட் எவர் அட்டாக்கா ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு விஷயத்த சொல்லியிருப்போம், இந்த மாதிரி இந்த உக்ரைனோட யுத்தம் அந்த பெருசா நடக்க நடக்க ஒவ்வொரு முறையும் ரஷ்யா அந்த மிசைல் ஸ்ட்ரைக் பண்றப்போ அது புது ரெக்கார்டை செட் பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்தது இல்ல, இல்ல இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மிசைல் அட்டாக் நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் இந்த எண்ணிக்கையானது அதிகமா நடந்துட்டு இருக்கு. இதுல பார்த்தோன்னா எக்ஸாக்டா நானூத்தி அறுபதுக்கும் அதிகமான ட்ரோன்ஸ் அண்ட் டீகாய் ட்ரோன்ஸ்ன்றது பயன்படுத்ததா சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த இடத்துல ரஷ்யா அதிகமான டீகாய்ஸ் இந்த இடத்துல பயன்படுத்திட்டு இருக்காங்க, ஏன் அதிகமா ட்ரோன்ஸோட சேர்ந்து இந்த டார்கெட் ட்ரோன்ஸையும் டீகாய் ட்ரோன்ஸையும் பயன்படுத்திட்டு இருக்காங்கிறதுக்கு பதில் இதோட கடைசியில உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ப்ரொஜெக்டைல்ஸை பொறுத்த வரைக்கும் மற்ற மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் அறுபதுக்கும் அதிகமான எண்ணிக்கையில இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதிகமா இதுல ரஷ்யா ஏவி இருக்கிறது இஸ்காந்தர் ஏவுகணைகளும் கேஹெச் ஒன் ஜீரோ ஒன் ஏவுகணைகளும் தான். இதை உக்ரைனோட முக்கியமான கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு எதிராக ரஷ்யா இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க. கீவ்ல இருந்து வெறும் பதினெட்டு கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அம்யூனிஷன் டிப்போ, தலைநகரத்தோட பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய அம்யூனிஷன் டிப்போன்றது நேத்து நடந்த ஸ்ட்ரைக்ல டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கிறதா செய்தி வருது. ஒரு பெரிய ஒரு வெடி சத்தம் கீவ்ல நேற்று நள்ளிரவுல உணரப்பட்டிருக்கு. அது இந்த அம்யூனிஷன் டிப்போ மேல நடத்தப்பட்ட ஸ்ட்ரைக்னால தான். இதுல எந்த அளவுக்கு ப்ரொஜெக்டைல்ஸை உக்ரைன் டவுன் பண்ணியிருக்காங்க, ஏன்னா அதுக்கான கணக்குன்றது கொடுப்பாங்கல்ல, அந்த கணக்கின்படி பார்த்தோன்னா உள்ள வந்த ஐநூத்தி முப்பது ப்ரொஜெக்டைல்ஸ்ல ஐநூத்தி பத்தை நாங்க இந்த இடத்துல நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கோம். இதுல இருநூறுக்கும் அதிகமான டீகாய் ட்ரோன்ஸை நாங்க சாஃப்ட் கில் மெத்தட் மூலியமா அதோட டார்கெட்டிங் சிஸ்டம்ஸை குழப்பி இந்த இடத்துல டவுன் பண்ணியிருக்கோன்னு உக்ரைன் ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. ஆனா பிராக்டிக்கலா அந்த இடத்துல இவ்வளோ டவுன் பண்ணியிருக்க மாதிரி தெரியல. எழுபத்தி எட்டு இடங்கள்ல உக்ரைனை டார்கெட் பண்ணியிருக்காங்க. இத்தனை இடத்துல இம்பாக்ட்ன்றது உணரப்பட்டிருக்கின்றப்போ கண்டிப்பா அதிகமான மிசைல்ஸ் இந்த இடத்துல கீழே இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு. உக்ரைன் அதோட கணக்கை இந்த இடத்துல குறைச்சு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, டீகாய் ட்ரோன்ஸுக்கும் எஃப் சிக்ஸ்டீன் வீழ்த்தப்பட்டதா சொன்ன ஒரு செய்திக்கும் என்ன சம்பந்தம், அதுக்கான பதில் என்னன்னு கேக்குறீங்களா? பைலட்டோட டீடைல்ஸ் இப்போ வரைக்கும் வெளியில வரல. ஆனா மோஸ்ட் ஆஃப் the medias இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மேபி இன்னைக்கு ஈவினிங்கோ இல்லை இதை பத்தின செய்திகளோ இன்னும் ஒன்று ரெண்டு நாள்ல வரலாம். இந்த டீகாய் ட்ரோன்ஸை பயன்படுத்தி இந்த எஃப் சிக்ஸ்டீனை வேட்டையாடுறதுக்கு ரஷ்யா ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்திருக்காங்க. இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான ட்ரோன்ஸை உள்ள அனுப்புறப்போ மோஸ்டா அது எஃப் சிக்ஸ்டீன்ல இருக்கக்கூடிய அந்த வல்கன் கன்னை பயன்படுத்தி தான் சுட்டு வீழ்த்துவாங்க. ஏன்னா ஒவ்வொரு ட்ரோன்ஸுக்கும் ஏர் டு ஏர் மிசைலை பயன்படுத்துறது, இல்ல சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலை பயன்படுத்துறது, ஆன்டி ட்ரோன் கன்ஸ்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான எக்யூப்மெண்ட்ஸை பயன்படுத்துறது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்னா அதோட எஃபிஷியன்சின்றது குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய அந்த காஸ்ட்ன்றது ரொம்பவே அதிகமாயிடும். வெறும் ஒரு குண்டூசி அடிக்கிறதுக்கு தங்கத்துல சுத்தியல் வாங்கின கதையா தான் மாறிடும். ஸோ அப்படி இருக்கப்போ அவங்களோட ஏர்ஃபோர்ஸ் விமானங்களை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிகள் மூலியமாவே இந்த ட்ரோன்ஸை இவ்வளவு நாள் சுட்டு வீழ்த்திட்டு இருக்காங்க. ஆனா இதுல ரஷ்யா பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு புத்திசாலித்தனமான வேலை என்னன்னா, அதிகப்படியான ட்ரோன்ஸை உள்ள அனுப்புறாங்க சரி, அதுல நிறைய டீகாய் ட்ரோன்ஸா உள்ள வருது, அதுவும் சரி. ஆனா இந்த டீகாய் ட்ரோன்ஸை எதுக்கு தேவையில்லாம உள்ள அனுப்பணும்? ஏற்கனவே கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தகவல் என்ன, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததெல்லாம் என்னன்னா, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எந்தெந்த இடத்துல இருந்து ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கு, இல்ல எந்தெந்த இடத்துல இவங்களோட டிஃபென்ஸ் போஸ்டர்ஸை வச்சிருக்காங்க, அந்த டார்கெட் கோஆர்டினேட்ஸ் இந்த டீகாய் ட்ரோன்ஸ் வாங்கி அதை பக்கத்துல இருக்கக்கூடிய மற்ற ட்ரோன்ஸுக்கோ இல்ல மற்ற மிசைல் லான்ச் பிளாட்ஃபார்ம்ஸ்க்கோ அனுப்பி அதன் மூலியமா உள்ள வரக்கூடிய அந்த மிசைல்ஸோட பாதையை மாத்தி அந்த டார்கெட்டை நோக்கி போக வைக்கிறதா இவ்வளவு நாளா பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா இந்த முறை ஏர் டு ஏர் கில்லை இம்ப்ரூவ் பண்ணணும், உக்ரைனோட விமானப்படை விமானத்தை டவுன் பண்ணணுன்றதுக்காகவே இந்த டீகாய் ட்ரோன்ஸை இன்னும் ஒரு படி மேல போயிட்டு அதிகமா சாச்சுரேட் பண்ற ரேஷியோல உள்ள அனுப்பி இவங்களோட விமானங்கள் எந்தெந்த இடத்துல பறந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒரு ட்ரோன் ஆனது டவுன் பண்ணப்படுறப்போ அதோட கம்யூனிகேஷன்றது கட் ஆயிடும். நார்மலா இப்ப ட்ரோன் பறந்துட்டு இருந்தா பிரச்சனை இல்லை. ஸோ அந்த இடத்துல அந்த ட்ரோன் ஆனது கட் பண்ணப்படுதுன்னா, அதோட கம்யூனிகேஷன் ஆனது கட் பண்ணப்படுதுன்னா அந்த இடத்துல அது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. அதை சுட்டு வீழ்த்தினது என்ன பிளாட்ஃபார்ம்ன்றதை மற்ற ட்ரோன்கள் மூலயமா கன்ஃபார்ம் பண்ணிட்டு, இல்ல அதோட குவார்டினேட்ஸை இந்த இடத்துல வாங்கிட்டு இந்த ட்ரோன்கள் மூலயமா கிடைச்சிருக்கக்கூடிய அந்த தகவலானது இந்த மிசைலை லான்ச் பண்ணக்கூடிய அந்த லான்ச் பிளாட்ஃபார்ம், அது எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் இருக்கலாம், இல்ல எஸ்யூ தேர்ட்டியா இருக்கலாம், எஸ்யூ ஃபிஃப்டி செவனா கூட இருக்கலாம். அந்த பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு இந்த இடத்துல ஷேர் பண்ணப்பட்டது மூலயமா அந்த எக்ஸாக்ட் குவார்டினேட்ஸ்க்கு எதிராக ஏர்பான் ஏர்லி வார்னிங் ரேடார் சிஸ்டமோட உதவியோட, அந்த ரேடார் நெட்வொர்க்கோட உதவியோட இந்த இடத்துல ஏர் டு ஏர் மிசைல் ஆனது லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. இதுல பயன்படுத்தப்பட்ட ஏவுகணை ஆர் செவன்டி செவன் எம் வேரியன்ட்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்டா இந்த ஒரு வகையான ஏர் டு ஏர் மிசைல் ஆனது ரஷ்யாவோட எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ல தான் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. மற்ற பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருந்து லான்ச் பண்ணனாலும் டெஸ்ட் பண்றதுக்காக மேபி ரஷ்யா இந்த இடத்துல எஸ்யூ ஃபிஃப்டி செவனை இதுல பயன்படுத்துறதுக்கான அந்த வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ ஆர் செவன்டி செவனை பயன்படுத்தி ட்ரோன்களோட குவார்டினேட்ஸை இந்த இடத்துல கேதர் பண்ணி ரஷ்யா எஃப் சிக்ஸ்டீனை நேத்து யுத்தத்தில் டவுன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல எஃப் சிக்ஸ்டீனை டவுன் பண்ணது மட்டும் ஒரு பெரிய லாஸ் கிடையாது. எழுபத்தி எட்டு இடத்துல ஸ்ட்ரைக் நடந்திருக்குன்னா இதுல கேஷுவாலிட்டிஸ் எதுவும் ஏற்படல. நல்லா இந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுங்க. ஸோ கேஷுவாலிட்டிஸ் இல்லாம எழுபத்தி எட்டு இடத்துல ஸ்ட்ரைக் நடந்திருக்குன்னா ஏதோ ஒரு கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒன்று அவங்களோட அம்யூனிஷன் டிப்போட்ஸ், அப்படி இல்லையா முக்கியமா ஏதோ ஒன்று ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய இடங்களை அவங்களோட கம்யூனிகேஷன் சென்டர்ஸ்ல ரஷ்யா இந்த இடத்துல டெஸ்ட்ராய் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ எஃப் சிக்ஸ்டீன் இழந்தது எந்த அளவுக்கு பெரிய ஒரு லாஸோ அதே மாதிரி இந்த எழுபத்தி எட்டு இடங்கள்ல என்ன இழந்திருக்காங்கிறது உக்ரைனுக்கு தான் தெரியும். அது இம்பார்ட்டண்டா இருந்தா அதுவும் அவங்களுக்கு ஒரு பெரிய லாஸாக தான் மாறிட்டு இருக்கும். இதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எங்களோட சிவிலியன் டார்கெட்ஸை நோக்கி ரஷ்யா அவங்களோட விமானங்களை ஏவிட்டு இருக்காங்க, அவங்களுடைய மிசைல்ஸை ஏவி எங்களோட உக்ரைனியர்களோட தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் விடுக்கப்படக்கூடிய ஒரு சவால் தான். எங்களை இந்த இடத்துல நீங்க பாதுகாக்காம விட்டீங்கன்னா நாளைக்கு எங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை போலாந்துக்கு நடக்கும், போலாந்துக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அடுத்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் நாட்டோவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நாட்டுக்கும் நடக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவில் ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. இந்த மாதிரி அதிகப்படியான ப்ரொஜெக்டல்ஸ் உக்ரைனோட ஏர்ஸ்பேஸ்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறமா போலாந்தோட விமானப்படைன்றது அலர்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த மாதிரி நடக்கிறப்போ திடீர் திடீர்னு ஒரு சில ட்ரோன்ஸ் ஒரு சில மிசைல்ஸ் எல்லாம் போலாந்தோட ஏர்ஸ்பேஸ்க்குள்ள போயிருக்கு. ஸோ இது வரைக்கும் இவ்வளோ பெரிய ஒரு ப்ரொஜெக்டைல் கூட்டத்தை போலாந்து பார்த்ததில்லை இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல. அவங்களோட விமானப்படை நேற்று அலர்ட் பண்ணப்பட்டிருக்கு. உக்ரைன் நாலு விமானங்களை இந்த இடத்துல டவுன் பண்ணதுக்கு ரஷ்யா பதிலுக்கு ஒரு எஃப் சிக்ஸ்டீனை சுட்டு வீழ்த்தினது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு பெரிய நெட்வொர்க்கை இந்த இடத்துல டிஸ்மேண்டில் பண்ணியிருக்காங்க. அதை பற்றிய செய்திகள் இப்போ வரைக்கும் வெளியில தெரியல. ஒன்று Russian ministry of defence official அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்கணும், அப்படி இல்லையா அங்க இருக்கக்கூடிய சில சோர்சஸ் மூலியமா அந்த தகவல் வெளியே வரப்ப கண்டிப்பா தெரிஞ்சிடும் ஏதோ ஒரு ஹியூஜ் லாஸ்ன்றது ஏற்பட்டிருக்கு உக்ரைனுக்கு இந்த ஒரு ஸ்ட்ரைக்ல. இது ஜெலன்ஸ்கிக்கு எப்படி போயிட்டு முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. குறிப்பா ரஷ்யா இந்த போரை உண்மையிலே ரொம்ப பெருசா மாத்திட்டு இருக்காங்க. இதை வந்து அவங்க முடிக்கணும்னா எப்பயும் முடிச்சிருக்கலாம். ஆனா அதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்குன்றது இப்போ வரைக்கும் யாருக்கும் தெளிவா தெரியல. ஒவ்வொருத்தவங்க வேர்ஷன்ல ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உண்மை, ஒரு போர்ன்றது எவ்வளவு பெருசா டிராக் ஆக டிராக் ஆக அது வீக்கா இருக்கவங்களுக்கு பவரை கொடுத்துரும். பவர்ஃபுல்லாக இருக்க ஒரு நாடை ட்ரைன் பண்ணி இந்த இடத்துல அவங்கள வீக்கராக மாறிடும். அதே நிலைமை தான் இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் போர்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ இப்போ மதுரை வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.